ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Norwayல நேத்தைக்கு ஃபுல்லாக ஸ்னோ, இன்னைக்கு வந்துட்டு ப்ளஸ் டிகிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. காலையில் வேலைக்கு போகும்போது இந்த வழியாக வந்து உருண்டு எந்திரிச்சு வேலைக்கு ஓடி போனேன். இப்போ வேலை முடிஞ்சு இதே வழியாக நான் மேலே ஏற போகிறேன். இங்கே பாருங்க, ஸ்னோ வந்து கீழே ஃப்ரீஸ் ஆகி இருக்கு. மழை பெய்யும் போது என்னன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரீஸ் ஆயிரும். நம்ம காலை வைக்கும்போது நல்லாவே சறுக்கி விழும். ஸ்னோ மேலே இருக்கிறதுனால நமக்கு இந்த இடத்துல சறுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் முடியாது. பார்த்து பார்த்து தான் போகணும். சின்ன பிள்ளைங்கள்லாம் அப்படி சறுக்கி போயிடுவாங்க. நான் வந்து சைடில் கம்பி இருக்கு, அதை பிடிச்சி அப்படி மெதுவாக நடந்து போவேங்க. இந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ஸ்னோவை க்ளீன் பண்ண மாட்டாங்க. இப்போ ரோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீனாக இருக்கும். இப்படிதாங்க ரோடை சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?